கொடைக்கானல் அஞ்சுவீடு அருவியில் குளிக்க சென்று மாயமான மருத்துவக் கல்லூரி மாணவரை தேடும் பணி இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. கோவையிலிருந்து கொடைக்கானலுக்கு 2 கார்களில் சுற்றுலா சென்ற மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் 11 பேர் அஞ்சுவீடு அருவியில் குளித்தபோது அவர்களில் நந்தகுமார் என்ற மாணவர் தண்ணீரில் மூழ்கி மாயமானார். உள்ளூர் மக்கள் உதவியுடன் தீயணைப்பு வீரர்கள் அவரை தேடி வரும் நிலையில் அந்த அருவியில் சுழல் அதிகமாக இருப்பதால் அங்கு குளிக்க தடை விதிக்குமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.